Raktha Ganapathy மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். திருப்பத்தூர் திருப்பத்தூர் மாவட்டம். இப்போ வந்து பார்த்தோன்னா அடிப்படை மாந்திரீக பயிற்சி
வருகின்ற பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
கணபதி அடிப்படை மாந்திரீக பயிற்சி. இப்போ ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயங்கள், இப்போ கர்மவினை போக்குகிறது. அவங்க கர்மங்கள்லாம் இது போனாதான் அந்த மந்திரம் சித்தியாகும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து கர்மவினை போக்கக்கூடிய விஷயங்கள், சில தாந்திரிகங்கள், சில பூஜை முறைகள், சில நம்மளே நம்ம மாத்திக்கிறது, அது மாதிரி வந்துடும். அடுத்து வந்து பார்த்தோன்னா கணபதி வசிய மை நேரடியாக செய்து காட்டப்படும். கணபதி மை எப்படி செய்யுதுன்னு சொல்லப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா மூலிகை சாப நிவர்த்தி, சாப நிவர்த்தி மூலிகை வந்து எப்படி நம்ம காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்றதுன்றது நம்ம விளக்கமா சொல்ல போறோம். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணோம், எந்திரங்கள் சாப நிவர்த்தி பண்றது அது. அதுக்கு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணோம், கணபதி என்ன படையில் வைக்கிறது, அதே மாதிரி கணபதிக்கு உண்டான மாலை, ஜப மாலை, கணபதிக்கு வசி உண்டான மூலிகை மைகள், அதே மாதிரி வந்து பண்ணா கணபதி வச்சு நம்ம திருமண வசியம் எப்படி செய்வது என்று நம்ம விளக்கமா சொல்லி தரப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா கணபதியை வச்சு கணவன் மனைவி, கணவன் மனைவி வசியம் எப்படி செய்யுதுன்றது நம்ம விளக்கமா சொல்லப்படும். அடுத்து வந்து கணபதி வைத்து எதிரிகளை வசியம் செய்வது, அதே மாதிரி எதிரிகளை உச்சாடனம் பண்றது, இந்த ரெண்டு விஷயங்களும் சொல்லி தரப்படும். அதே மாதிரி கணபதி வைத்து நம்ம குலதெய்வம் வசியம், குலதெய்வம் எப்ப எப்படி வசியம் பண்றதுன்றது நம்ம சொல்லி தரப்படும். அதே மாதிரி கணபதியை வச்சு கண்டிஷ்டி, கண்டிஷ்டி எப்படி விளக்குறது. அடுத்து வந்து பார்த்தோம்னா கணபதியுடைய இதை வச்சு நம்ம கல்வி எப்படி வசியம் பண்றது, அதுக்குண்டான மூலிகை, அதுக்குண்டான மந்திரம் எல்லாத்தையும் எப்படி சொல்லி அதை எப்படி இது பண்றதுன்னு. அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா நம்ம கணபதியை வச்சு அதுக்குண்டான மூலிகை சாம்பிராணிகள்லாம் தயார் பண்ணி அதிலேருந்தே பில்லி சூனி ஏவல் விரட்டக்கூடிய விஷயம் நம்ம பண்றது. கணபதி வச்சு இந்த சக்கரம் தொழில் வசியங்கள்லாம் நம்ம எப்படி பண்றது, எப்படி கடைகளை வைக்கிறது, வச்சு அதை தொழில் எப்படி வளர்ச்சி வர்றதுன்ற சொல்லி கொடுப்போம். அதை வச்சு நீங்கள் பிரயோகம் பண்ணி கடைகளில் தொழில் வசியம் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம வாகன விபத்து, இந்த வாக வாகன விபத்து வந்து எப்படி தடுக்கிறது அந்த ஒரு விஷயம் இருக்கும். அப்படியே உயர் பதவி, அரசாங்க வேலை, இதுக்குண்டான பரிகாரம், இதுக்குண்டான மூலிகைகள் எல்லாமே நம்ம அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லி கொடுக்க போகிறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா காலையில் ஒம்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் கிளாஸ் நடக்கும். அன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து பார்த்தோன்னா அஞ்சு மணிக்கு மேலே உங்களுக்கு தீட்சை கொடுக்குவேன். தீட்சை வந்து பார்த்தோன்னா அன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் கணபதி தீட்சை கொடுப்போம். அந்த கணபதி தீட்சை கொடுக்கும்போது கணபதி வசிய குடுவை, கணபதி வசிய மூலிகை, மூலிகை மையி, கணபதி வசிய சாம்பிராணி, கணபதி வசிய விபூதி, கணபதி வசிய குங்குமம், கணபதியுடைய கைடு ஒன்று நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணி, ஏன்னா நாங்கள் வந்து முன்னாடியே உங்களுக்கு குடுவை மையி எல்லாமே ரெடி பண்ணணும். நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணி உங்கள் குலதெய்வம், உங்கள் குலதெய்வம் பேர், உங்கள் பெயர் இதை சொல்லிடுங்க. சொல்லிட்டு முன்பதிவு பண்ணிங்க. மாந்திரிக பயிற்சி வந்து பார்த்தோன்னா நடைபெற இடம் வந்து பார்த்தோன்னா திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் வந்து பார்த்தோன்னா ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம். ஏன்னா அங்கே இருக்கிற திருப்பத்தூர் கிடையாது, சிவகங்கை சைடு ஒன்று இருக்குது, அது கிடையாது. இங்கே இருக்கிற ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம். நல்ல டீட்டெயில்ஸை கேட்டுங்க. முன்னாடியே ஃபோன் பண்ணிங்க. ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் முறையை கேட்டுட்டு வாங்க. பாருங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.